இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் 1 ஏக்கர் 40 சென்ட் தென்னந்தோப்பு, அதுவும் வீட்டோடு இருக்கக்கூடிய, அது நல்லா கேரளா ஸ்டைல் வீட்டோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி சேலுக்கு பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி கேரளா வண்டித்தாவளம் ஏரியாவில் அமைச்சிருக்கு. நல்ல வாட்டர் சோர்ஸ், தண்ணி சோர்ஸும் குறை கிடையாது. அதே மாதிரி வீடியோவில் பாருங்கள், நல்ல மெயினான ஏரியா. உங்களுக்கு லொக்கேஷன் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் போய் ஒரு 2 நாள் தங்கினாலும் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஏரியா. பக்கத்துலேயே பாருங்கள் குளம் இருக்குது, வீடுகளும் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஊரும் பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு ஏரியாவுமே உங்களுக்கு சொல்லாமே சுற்றியும் காட்டிட்டேன். மெயினாக நீங்கள் பட்ஜெட் வைஸாக பார்க்குறீங்க, நமக்கு பட்ஜெட்டும் ரொம்பவே கம்மியாக எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை ஒரு 2 நாள் போய் நிம்மதியாக தங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. நம்ம இந்த இடத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து சும்மா ஒரு 70 அடி வரணும். வர்ற ரோடு நம்மளுக்கு தனி தடமாக கொடுத்துட்றாங்க. இப்போ அதுவும் நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். இப்போ வந்து வண்டி வாங்கினா இது பெரிய வண்டியெல்லாம் எதுவும் உள்ளே வர கிடையாது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேரளா ஸ்டைல் வீடு, ஓட்டு வீடு தான் கொடுத்துருக்காங்க. நீட்டான வீடு, அளவான வீடு, நம்ம வந்து போனால் தங்குறதுக்கு சூப்பரான ஒரு வீடு இது. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி இந்த தென்னை மரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் இப்போ ஸ்ட்ரைட்டாக தடம் போகுது பாருங்க, அதுதான் நம்மளுக்கு வழித்தடம். தடம் அகலமான தடம், பெரிய தடம். இந்த ஃப்ரண்டேஜில் இருக்கிற எம்டி லேண்ட் ஒரு 50 சென்ட் வரும். அது நீங்கள் ஃபியூச்சருக்கு தேவைப்பட்டால் அதுவும் வேணால் வாங்கிக்கலாம். அந்த வீட்டு பக்கத்தில் தார் ரோடு போகுது. அங்கிருந்து உங்களுக்கு தனி தடமாக, உங்களுக்கு பெரிய தடமாக வந்து லாரியே வர அளவுக்கு பெரிய தடமாக இருக்குது. வண்டி வாகனம் வராதனால பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இந்த இடத்துலேருந்து நம்ம பார்டர் ஸ்டார்ட் ஆயிரும். உள்ளே வந்து ஒரு வீடு, கேரளா ஸ்டைல் வீடு. நீங்கள் அழகாக ஒரு பெயிண்ட் பண்ணி நீட்டாக ரெனோவேஷன் பண்ணிங்கன்னா, கீழே டைல்ஸ் இதெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வீட்டோட கிடைக்கிறதும் ரொம்பவே டிமாண்டாக இருக்குது. ஒரு அளவான வீடு, அது ஓட்டு வீடாக இருந்தாலும் ரொம்பவே நீட்டாக வச்சுருக்காங்க. அவுட்டரில் டாய்லெட் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதே மாதிரி தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு, அளவான கிணறு சின்னதாக இருக்குது. வீட்டுக்கு வந்து இபி லைன் இருக்குது. கேரளாக்குள்ளே வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் இபி வாங்குறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த கிணறு நம்மளுக்கு தனி கிணறாக வந்தது, அளவான கிணறு. நம்ம சின்னதாக ஒரு கிணத்துக்கு மட்டும் ஒரு நம்ம ஒரு பாம்பேரி மாதிரி கட்டிட்டிங்கன்னா, ஒரு சின்ன வால் மாதிரி கட்டி ரவுண்ட் மாதிரி பண்ணிக்கலாம். உள்ள நிறைய ஃப்ரூட் செடிகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பலா மரம், மாமரம், கொய்யா மரம்னு சொல்லிட்டு ஃப்ரூட் செடிகளும் நிறைய உள்ள வச்சுருக்காங்க. கேரளாக்குள்ள மெயினாக வந்து பட்ஜெட் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வாட்டர் சோர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். நல்ல வாட்டர் சோர்ஸோட ஊரும் பக்கத்திலேயே, ஊரடிக்காடுன்னு சொல்கிற மாதிரி ஊரும் பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. நீங்கள் மெயினாக லொக்கேஷனுக்காக பார்க்குறீங்க, பட்ஜெட்டும் கம்மியாக பார்க்குறீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த டோட்டலாக 1 ஏக்கர் 40 சென்ட் டோட்டலாக சேர்ந்து இவங்க 50 லட்சம் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. ரொம்ப ரொம்பவே கம்மியான ரேட்டு. நீங்கள் இடத்த நேரில் வந்து பாருங்கள். இடம் ஏரியா உங்கள் மனசுக்கு பிடிச்சது செட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு பெரிய அமௌண்ட் கம்மியாகாது, முடிஞ்ச அளவுக்கு இதுலேயும் உங்களுக்கு பேசி கம்மி பண்ணி பேசி தரலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.